வணக்கம். இயம்பக இலக்கியம். நான் காந்தரூபி. மூத்த பத்திரிகையாளர் எஸ் கண்ணன் அவர்கள் எழுதிய நீல வண்ண கண்ணா. வெண்ணெய் உண்ட வாயினுள் அகிலத்தை காட்டிய கார்முகில் வண்ணா, அவனில் அல்லரும் மாந்தர்களை காத்திடுவாய் கருணாகரா. உன் அழகிய திருமேனியை நினைக்கையில் துன்பங்கள் துவண்டு போகுமே தூயவா. விளையாட்டு பிள்ளையாய் ஓயாத மகிழ்வை தரும் மதுசூதனா. நவநீதம் மீது நாட்டம் கொண்டு நாடுகின்ற நந்தகோபாலா. கோவர்த்தன மலையை குடையாக்கி சிறார்களை காத்த கமல கண்ணா. அசுரர்களை அழித்து கோகுலத்தை குதூகலிக்கச் செய்த கோபாலா. உன் குழலிசையில் மயங்கிய ராதாவின் மணாளனே. ராதையுடன் இணைந்து ராதா கிருஷ்ணனாகி பக்தர்களின் மனங்களில் பவனி வரும் பாற்கடல் வாசா. ஒரு பிடி அவலை உண்டு குசேலரின் வாழ்வை வளமாக்கிய வாசுதேவா. போர்க்களத்தில் கர்ணனுக்கு உன் விஸ்வரூபம் காட்டிய கண்ணா மணிவண்ணா. எல்லோருக்கும் நிலையான இன்பம் தருவாய் நீலவண்ண கண்ணா. நன்றி, வணக்கம்.